அந்த இருங்க, அந்த சித்தர் சொன்னீங்க இல்லையா, ஒருத்தர் ஒரு குரு, உங்க குரு இருக்காருன்னு, அவருக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு பரிச்சயங்களை வெளியே சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா, அது சில வேடிக்கையான கதைகளாக சொல்லுவாங்க. அவருங்க அவங்களுக்கு வந்து சில அந்த அமானுஷ்யமான சக்திகள்லாம் உண்டு அவளுக்கு. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவரு சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாரு. சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அவருக்கு முன்னால ரங்கநாதர் ஸ்ரீரங்கம், இந்த ரங்கநாதர் வந்து நீ உடனே திருச்சிக்கு ஸ்ரீரங்கத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறாரு. கூப்பிட்ட உடனே இவருக்கு என்ன பண்ணாங்கன்னா, அவரு அவங்க இடம் வந்து ஒரு முன்னால் இப்போ இருக்கிற வீட்டு ஊருக்குள்ள இருக்கிறாங்க, முன்னால் ஒரு வயக்காட்டுல இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு ஒன்றும் சரியான பாதுகாப்பான இல்லை, குடும்பத்தோடு இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைகள்லாம் சின்ன பிள்ளைகள். அப்போ அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியலை. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, என்னால் வந்துட முடியாதன்னுட்டு சொல்லி இருந்திருக்கிறாங்க. செலவுக்கு கூட கையில் காசு இல்லை, வீட்டை பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லை, நான் எப்படி நான் போவேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறார். சொல்லிட்டு இருந்தாரு. பழையபடி ஒரு போற மாதிரி தெரியல. ரெண்டாவதும் பழையபடி ரெண்டாவது அடை ரெண்டாவது பழையபடி படுத்திருக்கும் போது பழையபடி வந்து என்ன நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ வராமல் இருந்துட்டு இருக்கான்னு சொல்லி பழையபடி ரெண்டாவது வந்து சொல்லியிருக்கிறாரு. சொன்ன உடனே அப்போ எனக்கு இப்படிலாம் இல்லைப்பா, எனக்கு பணத்தை கொடு நான் வாரேன், இப்போ எனக்கு காவலுக்கு வைக்கிற ஆளையும் ஏற்பாடு பண்ணு, நான் பணத்தையும் கொடு நான் வாரேன்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருத்தர் ஒரு வயசான ஒரு ஒருத்தர் வந்திருக்கிறார். சொன்னா அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, இப்படி ஓன்ட்ட இப்படி இவ்வளோ ஒரு பணம் இவ்வளோ பணம்னு நினைக்க அந்த பஸ்ஸுக்குள்ள சார்ஜ் என்னதோ அந்த பணத்தை கொண்டு உன்ட்ட கொடுன்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு நாமம் போட்ட கிழவர் வந்து என்னைய கொடுக்க சொன்னாரு. நான் ஏதோ கனவுன்னு சொல்லி நான் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டேன். அவர் பழையபடி ஒரு கம்பு வச்சு அடிச்சு பழையபடி எழுப்பி சொன்னாரு. பார்த்தா யாரும் இல்லை, ஆனா இருந்தாலும் நம்ம அடிச்ச இடத்துல தடம் இருக்குன்னு சொல்லி அவரு பணத்தை கொண்டுட்டு கொண்டு வந்து இப்படி கொடுக்க சொன்னாருன்னு வந்து கொடுக்குறாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இன்னொருத்தர் வந்து அவருடைய பழைய வேலைக்காரர் வந்து அங்கே வராரு. வந்த உடனே இப்படி என்னை திருச்சிக்கு கூப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு, அப்போ நான் காவலுக்கு இருந்துக்கிட்டேன், நீங்கள் ஒன்றா போயிட்டு வாங்க அதே மாதிரி இவாள் திருச்சிக்கு கிளம்பி போறாரு. போய் நான் ஒரு ராத்திரி போய் விடிய காலம் நாலு மணிக்கு போல இங்கே வேறு இடத்துல வேறு இடத்துல தங்கி இருக்கும்போது அங்கே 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 ஒரு ஒரு மண்டபத்தில் படுத்துருக்குறாங்க. அப்போ வந்து அந்த மகாலட்சுமி வந்து நேரடியாக வந்து நீ வந்து இந்த ஆத்தங்கரையில் ஏதோ யாருமே குளிக்காத இடத்துல மேற்கு கரையோரமாக போய் குளின்னுட்டு சொல்லி அங்கே போய் குளிக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவங்களும் காலையிலே போய் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு போல் அங்கே போய் குளிக்கும்போது அப்போ அங்கே என்னுடைய அங்கே என்ன அவள் குளிக்கும்போது என்னுடைய நண்பர்கள் அங்கே அந்த இடத்துல குளிச்சிட்டு இருக்கிறாங்க. இவாள் இவாள் குளிக்கிற இடத்துல எங்களுடைய நண்பர்கள் வந்து அது பக்கத்தில் வந்து இவங்க குளிக்கிற இடத்துல அவங்க வந்து வராங்க, வந்து ஜாயிரம் குளிக்க வராங்க.
உங்க நண்பர்கள்
வந்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் ஏற்படுது. அப்படியே ஒரு தொடர்பு ஏற்பட்டு அப்புறம் அந்த நண்பர்கள் வந்து சாமி அப்படியே திருச்செந்தூர் கூட்டு வராங்க. கூட்டு வர்ற இடத்துல எனக்கும் அவளுக்கும் பழக்கம், அந்த மாதிரி அறிமுகம் ஏற்பட்டது. பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் சாமி சொல்றது கொஞ்சம் உண்மையா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி அவருடைய கருத்துல ஒரு ஈடுபாடு ஏற்பட்டது.
இப்போ அவருடைய அவர் வந்து ஒரு Spiritual Persona தான் இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
நிறைய பேர் வராங்க, வந்து போறாங்க.
இல்லை, அவங்க வந்து என்னன்னு சொன்னால் ஒரு கிராம சூழ்நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் எங்களை மாதிரி ஆட்கள் தெரிஞ்சவங்களுக்கு தான் அவளை வந்து தெரியும்.
ம்.
மற்றவங்களுக்கு வந்து சாதாரண விவசாயமாக தான் தெரியும். அந்த ஊரில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே அவளை தெரியாது சரியா.
சரி சரி.
ஆனால் இப்போ நான் எங்களுடைய பழக்கம் ஏற்பட்ட பிறகு பல ஊர்கள்ல இருந்தும் அவங்கள கூப்பிட்டு பேசுவாங்க.
ம்.
சென்னை கூட வந்திருக்கிறாங்க. சென்னையிலையும் கூட நிறைய நண்பர்கள் அவங்கள பார்த்துருக்குறாங்க.
ம். இப்போ அவருடைய வெளிய
இப்போ எங்கே யாராவது ஒரு ஆள் கூட்டிகிட்டு வந்தான்னா வருவாங்க. இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம்.
ஓஹோ,
இப்போ அங்கே கூட ஒரு நாலஞ்சு நாள் வந்து இருந்தாங்க. அப்படி ஒவ்வொரு இடங்களுக்கும் போகிறாங்க.
அவரோட போட்டோ உங்ககிட்ட இருக்கா?
இந்த ஃபோட்டோ
அவரோட போட்டோ
ஃபோட்டோனா கையில் ஃபோட்டோ இல்லை, இதில் இருக்கு. நம்ம சிடியில், இந்த சிடியில் இருக்கும்.
சிடி.
அந்த இதில் அந்த லேப்டாப் இந்த இது மாதிரி இந்த ஹார்ட் டிஸ்க்கு பார்த்தீங்களா, இந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்கு.
ஆமா, எக்ஸ்டர்னல் டிஸ்க் இல்லையா?
ஆமாம்.
எனக்கு என்னுடைய மெயில் அட்ரஸ் கொஞ்சம் படம்லாம் அனுப்பிடுறீங்களா?
ஆ ஆ அனுப்பலாம் அனுப்பலாம்.
அனுப்ப முடியும் இல்லையா? ஃபர்ஸ்ட் பேஜ் ஐயா கொடுங்க, அந்த புக்கு கொடுங்க, அந்த புக்கு எடுத்து பாருங்க.
அதாவது சாஸ்திரங்களுக்கு விரோதம் நம்ம எதுவுமே சொல்றது இல்லை. ரெண்டாவது சாஸ்திரங்களுடைய உதவியோட தான் நம்ம எல்லாத்தையுமே பண்றோம். சாஸ்திரங்களுக்கு வந்து விரோதமாக நம்ம எந்த காரியமும் பண்றதில்லை. சாஸ்திரங்களுடைய உதவியில தான் ஒரு ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ், அது இல்லாமல் முடியவே முடியாது. ஆனால் சாஸ்திரங்களை வந்து என்னன்னு சொல்லி சொன்னா நாம வந்து அதை ஒரு ஒரு அதை அதை வந்து ரிலே பண்ணாமல் நம்ம ஒரு காரியத்தை பண்ணோம்னு சொன்னால் சரியான இதுக்கு வராது.
ம்.
ஆனால் அது பேசிக்கல் அது வேணும்.
ம்.
ஆனால் அதுக்குள்ளே நின்னோன்னு சொல்லி சொன்னால் நம்ம அரெஸ்ட் பண்ணிடவும் செய்யும்.
ம்.
அது நம்ம சுதந்திரத்தையும் நம்ம டெவலப் பண்ணிடணும். ஏன்னா சாஸ்திரங்கள் வந்து சிலதுகளெல்லாம் எல்லாத்தையும் வெளிப்படையாக எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். இதுல நமக்கு பொருத்தமானது எதுங்கிறத செலக்ட் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும்.
ம்.
பல தரப்பட்டவங்களுக்கும் சேர்ந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். எல்லா விதமான உத்தம அதிகாரி மத்தியம அதிகாரின்னு சொல்லி எல்லா அதிகாரிகளுக்கும் சேர சொல்லப்பட்டதுதான் சாஸ்திரங்கள். அப்போ நமக்கு ஏற்பட்டதை நம்ம செலக்ட் பண்ணி நம்ம எடுக்க தெரியணும். அப்போ அதுக்கு வந்து இந்த மாதிரி சில கைடன்ஸோட சாஸ்திரத்தையும் ரிலே பண்ணி நம்ம கைடன்ஸோட வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அது ஈஸியாக பிக்கப் பண்ணுறதுக்கு நல்லா.
ஸோ பேஸ் அது வேணும் அப்படின்றீங்க.
ஆமாம், சாஸ்திரங்களோட பேஸு தான் நம்ம அடுத்தது இந்த ஸ்டெப்புக்கு வர்றதுக்கு சரியாக இருக்கும்.
சாஸ்திரங்கள், இந்த வேதங்கள் அதை பத்தி எல்லாம் அவங்க
அப்போ நான் ரொம்ப ஒன்றும் தெரிஞ்சுக்கிடல. இப்போ கீதை தெரியும், வேற சில முக்கியமான இது.
இல்ல இல்ல அந்த வேதங்கள்லாம் வந்து அதெல்லாம் உண்மையான சாஸ்வதங்கள்னு நீங்க
ஆமாம் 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 எல்லாத்துலேயுமே மறுப்பு தெரிவிக்கலாம்.
அதெல்லாம் நீங்க மறுப்பு தெரிவிக்கிறது.
எல்லாமே வந்து பலனுடையது. அதை பயன்படுத்தி தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம வரணும். இப்போ அதை சரியான முறையில் புரிஞ்சு நம்ம வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிடணும், நமக்கு தகுந்த மாதிரி டைஜஸ்ட் பண்ணிக்கிடணும்.
சரி.
ஆனால் நம்ம ஒரு இதுக்குள்ளதான் நிற்பேனே நிற்கக்கூடாது.
ம்.
ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு மரம் வந்து வேற எல்லா இடத்துலையும் போட்டு எல்லா விதமான உணவுகளையும் எடுத்து இது தனிப்பட்ட முறையில் தனக்கு தகுந்த மாதிரி வளர்ந்துக்கிட்டு பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாத்தையும் கிரகிச்சு நாம சுயமாக வளர்ந்துக்கணும்.
ம்.
எதையுமே புறக்கணிக்க வேண்டியதில்லை. தனக்கு தகுந்த மாதிரி தன்மயமாக்கிக்கிடணும்.
ம்.
அதான் சரியா.
கோயில் பத்தி உங்க அபிப்பிராயம்?
எதை பற்றி?
கோயில்கள், டெம்பிள்ஸ்.
இல்லை, அது கண்டிப்பாக வேணும். கோயில்கள் இல்லாமல் முடியாது. கோயில்கள் தான் நம்முடைய மூலஸ்தானமே, அதுதான். அதுல இருந்தா நம்ம புறப்பட்டு வாரோம். ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம கோயிலுக்குள்ளே இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நாம வந்து நாமளே கோயிலாக மாறிடணும்.
சரி, thank you.
பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி ஆறுல தெளிவு ஏற்பட்டது. அதுல இருந்து நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ புக்குகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு தமிழில் ஒரு பதினாலு புக்கு வந்திருக்கு, ஆங்கிலத்தில் ஒரு நாலு புக்கு வந்திருக்கு.
இங்க நிறைய டிவோட்டிஸ் இருக்காங்களே ஃபாரின்.
நிறைய இடங்கள்ல இருக்கிறாங்க. பட் என்னன்னு சொல்லி சொன்னா மற்ற இதுக்கும் இதுக்குள்ள வித்தியாசம்னு சொன்னா, இது வந்து சொந்த காலில் நிற்கிறதுக்கு தான் நம்ம பழக்கி கொடுக்குறோம். நம்ம மேல சார்ந்து இருக்கிறதுக்கு பழகி கொடுக்கறதில்ல. அதனால நம்ம வந்து ஒரு இயக்கமா வளர்றது இல்லை அது.
சரி சரி.
இப்போ இப்போ மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணான்னு சொல்லி சொன்னா சில அனுஷ்ட ஒரு அனுபவங்களை அனுஷ்டானங்களை சொல்லி கொடுக்குறாங்க. இந்த சில டெக்னிக்களை சொல்லி கொடுத்து சில அனுபவங்களை ஏற்படுத்தி விடுறாங்க. இந்த அனுபவங்கள்ங்கிற கீ கொடுக்குற பொம்மை தான். அந்த அனுபவம் வரும்பொழுது வந்து வந்து போயிட்டு இருக்கோம்.
ஆமா, வந்துட்டு வந்துட்டு போயிடுது.
பழையபடி அவங்க அந்த குருநாதர் ரிலை பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அவங்க பழையபடி கொஞ்சம் மனஸ்தானங்களை மாற்றி கொடுப்பாங்க, இது செய்ய அது செய்வாங்க. கடைசி வரைக்கும் அவங்க காலங்காலமாக அப்படியே செட் செட்டாக இருப்பாங்க.
ஸோ ஒரு குரு தேவையில்லை அப்படிங்கிறீங்க.
இல்லை தேவை, அதை வந்து சுயமாக நிற்கிறதுக்கு பழகி கொடுக்கணுங்கிறதான். அதான் நீங்கள் என்னை சார்ந்திருக்காதபடி உங்களை நீங்களே சார்ந்திருக்க உங்கள் காலில் நிற்கிறதுக்கு பழகி கொடுக்குற மாதிரி பண்ணுறதுதான். அதனால என்னன்னு சொன்னால் இப்போ நம்மளை சுற்றி ரொம்ப கூட்டம் குறையா இருக்கும். காரணம் அதுதான். பலனடைஞ்சவங்க நிறையா இருக்கிறாங்க, ஆனால் நம்மளை சுற்றி கூட்டம் குறையா இருக்கிற காரணம்னு சொன்னால் அவங்க சொந்த காலில் இருக்கிறாங்க. ரெண்டா நம்ம கூட இருக்கிறவங்கள கூட நீங்கள் இங்கே இருக்காதுங்கன்னு அனுப்பி தான் விட்டுருவோம். நீங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்க, நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி அப்படி தான் அனுப்பி விட்டுருவோம்.
இப்போ இறைவனை காண்பதற்கு குரு அவசியமா? எனக்கு இப்போ நான் வந்து Spiritual லா வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன்,
ம் ம்
அந்த தேடல் போயிடுறேன். அப்போ எனக்கு குரு துணை தேவைப்படுதே.
சரி சரி. அதாவது இறைவன்னுட்டு சொல்லி சொன்னா இறைவன் வந்து எந்த இறைவன்ட்டு ஒரு கேள்வி வந்துருது.
ம்
இப்போ நம்ம சாஸ்திரங்கள்லையுமே வந்து எல்லாமே பிரம்மஸ்வரூபங்கிறது தான், அதான் வந்து ஃபைனல் கான்செப்ட் அது. பிறகு வந்து ஒரு உருவக்கடவுள்ங்கிறது வந்து செகண்டரி இதாக வந்துடுது. உருவக்கடவுள்னு சொல்லி வரும்பொழுதே ஒரு சில லிமிட்டெட் பவர்ஸ்ங்கிற மாதிரி மீன் பண்ணிடுது. நம்ம அப்சல்யூட் காடுங்கும் பொழுது எல்லாமே பிரம்மஸ்வரூபம் தான், எல்லாருமே கடவுள் மயம் தான், எல்லாமே ஆன்மஸ்வரூபம் தான், எல்லாமே பிரம்மஸ்வரூபம் தான். இப்போ இதுல எங்க ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லி சொன்னா அந்த மைண்ட் லெவல்ல தான் ப்ராப்ளம் வருது. இப்போ இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா சில இப்போ நமக்கு வந்து ஒரு வியக்தி ஜீவ வியக்தின்னு சொல்றாங்க, ஈஸ்வர வியக்தின்னு சொல்றாங்க. ஈஸ் ஜீவ வியக்தின்னு சொல்லி சொன்னா நம்ம மனிதன்கிறதெல்லாம் ஜீ ஜீவ வியக்தியோட சேர்ந்தது. ஈஸ்வர வியக்திங்கிறது தெய்வீக சில சக்திகள்லாம் இருக்குது, அதுவும் போய் கிடையாது, எல்லாமே இருக்கதான் செய்யறாங்க. ஆனா என்னன்னு சொன்னா சில லிமிட்டெட் பவர்ஸோட இருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய தரிசனம்லாம் நம்ம வேணுங்கிறதெல்லாம் வந்து லிமிட்டெட் பவர்ஸை டிலே விரும்பி கேட்கறது தான் அது. அது நமக்கு தேவையே இல்லை. அது ஒரு பவர்ஸ் வேணும், சில அனுகூலங்கள் வேணும்னா நம்ம அவங்களோட நம்ம தொடர்போட இருக்கலாம். நம்ம ஒண்ணுமே வேண்டாம்னு சொல்லி சொன்னா நாம வந்து அப்சல்யூட்டா போயிடுறோம். அப்சல்யூட்டா போறதுக்கு வந்து யாருடைய தேவையும் தேவையில்லை. நம்ம எதையுமே ரிலே பண்ணாம இருக்கிறது தான் அப்சல்யூட்டா போறதுங்கிறது.
Design வந்து it's exclusive, ஒரு டிஃப்ரெண்டான சப்ஜெக்ட் இது போயிட்டு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
பட் It's not common வந்து நீங்க சக்தி விகடனோ ஒரு பக்தி குமுதம் மாதிரி இதை பார்க்க முடியாது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னுடைய விஷயம் என்னன்னா, மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகணும்னு ஒரு கோல் வச்சிருக்கிறேன்.
ம். ம்.
இன்க்ளூடிங் ராம ராமகிருஷ்ண விஜய் மாதிரி.
ம். ம்.
ஏன்னா அவங்க நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காங்க.
சரி.
ஷார்ட்ஸை பார்க்கறத விட சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த கோலை ரீச் ஆகணுன்றது தான் என்னுடைய இது.
ம்.
வந்து திருப்பியும் வந்து இதுதான்.
ம்.
இப்போ ஐயாவுக்கு எப்படி வந்து நான் வந்து சிங்கிள் ஒன் சிங்கிள் பர்சன், என்னோட டிபெண்டன்ஸ் எல்லாம் யாரும் கிடையாது.
ம்.
நான் தான் அவங்க டிபெண்டாக இருக்கேன்.
ம். ம்.
Husband they won't expect anything from me. அந்த மாதிரிங்க நான் பண்றது சொசைட்டிக்காக தான், இதுக்காக தான் வச்சுக்கோங்க.
ம். ம்.
அந்த அந்த லெவலுக்கு ரீச் ஆகணும். அந்த திருப்பி அகைன் மணி வந்தா that will be use for the same thing.
ம். ah. சரி, இப்போ இது வந்து நீங்கள் சமுதாய கடமை. அது உங்களுடைய பர்சனலாக வேற என்ன, உங்களுடைய ஆன்மீகத்தில் உங்களுக்கு என்னன்னு கேட்க.
ஆமா, பர்சனலா ஆன்மீகத்தை சொல்ல போனா அதான் நான் பாபாஜி இருக்காரு, எதுவுமே அவர் தான். நான் வந்து சரணாகதி தான்.
ம். ம்.
எகைன் அதாவது அந்த தத்துவத்துக்கு வந்துடுறேன், சரணாகதி தத்துவத்துக்கு வந்துடுறேன்.
ம்.
அதனால வந்து எனக்கு வந்து இன்னைக்கு ஐயாவை மீட் பண்ணணுன்ற இது இருக்குன்னா இன்னைக்கு ஐயா மீட் பண்றேன்.
ம். ம்.
நாளைக்கு யாராவது அப்படியே அதில் வந்து பெரிய ஒரு ஓரளவுக்கு நான் வந்து அது பாபாஜி தான் எனக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட் தான்.
ம். சரி சரி. ம். சரி சரி சரி.
நீங்க டூ தௌசண்ட் சிக்ஸ், எனக்கு டூ தௌசண்ட் ஃபோர்ல ஒரு மெச்சூரிட்டி வந்து வந்துட்டே இருக்குது.
ம்.
பெரிய கடந்துட்டேன்னு சொல்லலை, கம்மிங் அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் அந்த மாதிரி இந்த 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 ப்ராக்டிகாலிட்டி லைஃப் தான் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கே தவிர Spiritual லைஃப்ல I am very happy.
ம். ம். சரி சரி. ம். ம். ம்.
முதல்ல வந்து நீங்க சொன்ன மாதிரி ஐயா சொன்ன மாதிரி எல்லா இதுவும் ஃபாலோ பண்ணலாம், சம்ஸ்காரங்களும் எல்லாம் ஃபாலோ பண்ணி சரி இது மட்டுமே இல்லை இதையும் கடந்து போவோம்.
ம். ம்.
பகவானுக்கு எல்லா அபிஷேகமும் பண்றது அதே தொழிலா வச்சுட்டு இருந்து அதை விட்டுட்டு வெளியே வர்றது வந்துருச்சு.
ம்.
அப்படியே போல வந்து நானே வேணும்னே விடுறது இல்லை.
ம்.
காலகட்டங்கள் வந்து அப்படியே இதுதான் எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன படிக்கான ஞானம்.
ம். ம்.
இப்ப ஞானத்தை கடந்துட்டேன்னு சொல்ல, this is the gift.
சரி சரி சரி. ம்.
எனக்கு வந்து ஒரு பிச்சை போட்டுருக்காருன்னு சொல்லுவேன்.
சரி சரி.
அதுக்கு முன்னாடி வந்து திருவண்ணாமலை எனக்கு வந்து பெரிய ஒரு experience. That was happen in ninety between ninety and ninety six வரைக்கும் திருவண்ணாமலை எதையுமே கேட்காம போயிட்டு இருந்தேன்.
ம். ம்.
எப்பவுமே வந்து பகவான்கிட்ட எனக்கு அது கூட இது கூட தான் எல்லாரும் கேட்பாங்க.
சரி சரி.
அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இல்லாம ஒரு நண்பர் குழுவா போயிட்டே இருப்போம்.
ம். ம்.
அதுவும் போதும், இதுக்கு மேல வேணான்ற மாதிரி ஸ்டாப் ஆயிடுச்சு.
சரி சரி.
திடீர்னு ஒரு மக்கள் கூட்டத்தை பார்த்தோன்னா நான் நிறுத்திட்டேன்.
ம். ம்.
இங்க கபாலீஸ்வரருக்கும் போயிட்டு இருந்தேன். அந்த மாதிரி
ம்.
வேற பெருசா ஒன்றும் வந்து கை அவங்க கொண்டு போய் எனக்கு இது கொடுன்னு வேண்டதில்லை.
சரி சரி சரி.
பட் நான் வேணும்னு நினைக்கிறது வந்து சமீபத்தில் என்னன்னாக்கா இதை கொண்டு போய் ரீச் பண்ணும், இன்னும் ரீச் பண்ணும் அப்படின்னு அந்த வெறி மட்டும் தான் எனக்கு இருக்கு.
ம். ம். சரி சரி.
வெறி தான்
ம். இல்லை, இது வந்து சோசியல்.
அந்த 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 வெறி மட்டும் தான் இருக்கே தவிர மற்றபடி வந்து அந்த ஒரு புகழ் ஒரு சின்ன இடத்துல சொல்லிக்கிறேன் வெளியில அந்த புகழ் இருக்குது, அது வேணும் அப்படிங்கிறது.
சரி சரி. ம். ம்.
அது கூட கொஞ்ச நாள் இருக்கேன் நம்ம இதுக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி அந்த
இல்லை, இது ஒரு கடமை. நீங்கள் சமுதாய கடமையில் நல்ல காரியங்கள் பண்ணுறீங்க, இது நீங்கள் பண்ணுறது தான் நல்லது. இது எந்த அளவு சிறப்பாக பண்ணுறீங்களோ நல்லதுதான் அது.
அவ்வளோ. மற்றபடி Spiritual ஆக இதான்.
ம்
எனக்கு வந்து நைன் டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து யோகி ராமையா எனக்கு வந்து கிரியா யோக தீட்சை கொடுத்தார்.
ம் சரி சரி சரி.
டூ தௌசண்ட் சிக்ஸ்ல அவர் சமாதி அடைஞ்சிட்டார். ஒரு பெரிய கிஃப்ட் அந்த பாபாஜியால தான் முடிஞ்சது.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அப்படியே நடந்துகிட்டே இருக்குங்க.
ம் சரி சரி.
அதெல்லாம் வந்து நான் தேடி போல போய்கிட்டே இருப்போம்.
ம்
என் வழியில வந்து இதெல்லாம் வந்து அதில் ஒரு ஆத்ம சந்தோஷம், ஆத்ம திருப்தி இருக்கு எனக்கு.
சரி சரி.
லைஃப்ல எனக்கு ஒரு திருப்தி இருக்கு. கல்யாணம் பண்ணிக்கல, கல்யாணம் வந்து ஒரு காலகட்டத்தை வரைக்கும் முயற்சி பண்ணாங்க, அது ஒரு தெளிவு வந்துருச்சு.
ம் ம் ம்
இதுக்கு மேல என்ன அப்படின்ட்டு வேற ஸோ
ம். ஆனால் இப்போ நான் வந்து எல்லாரையுமே வந்து கல்யாணம் பண்ணாமல் நிறைய பேர் வராங்க. கல்யாணம் பண்ணாமல் வர்றவங்களெல்லாம் அட்வைஸ் பண்ண தான் செய்கிறேன், கல்யாணம் பண்ண தான் அட்வைஸ் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு சமுதாய கடமைங்கிறது வந்து நாம் ஒரு ஒரு சின்ன யூனிட்டாக நம்ம இருந்தால் தான் ஒரு சமுதாயத்தில் நம்ம அங்கமாக வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா, இல்லாட்டி மரியாதை.
நம்ம இண்டிவிஜுவல் ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கிறது வந்து இப்போ நீங்கள் ஒரு மிஷன் ஆஃப் ஒர்க் எடுத்தீங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா சமுதாய கடமையே இல்லாமல் போயிடுவாங்க.
கரெக்ட்
அது வாண்டரிங் மாங்குக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
கரெக்ட்.
அது வந்து மற்றபடி இப்போ நீங்கள் சமுதாய கடமை வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் சரி ஓகேன்ட்டு போயிடலாம், சரி ஜஸ்டிஃபைபிள் செஞ்சுட்டு போயிடலாம். மற்றபடி இல்லைன்னா மேரேஜ் பண்ணிட்டு போகிறது தான், ஒரு பண்ணி ஒரு தொழில்களை பண்ணிட்டு போகிறது தான் நல்லதா.
ஒரு காலகட்டத்தில் இருந்ததுங்க, அது வந்து இல்லாம
ம் சரி சரி.
பிளாங்க் அப்படியே அதனால வந்து
ம் இப்போ சரணாகதின்னுட்டு நீங்கள் சொல்கிறீங்க.
ம் சொல்லுங்க.
இப்போ நாங்கள் சொல்கிறதுக்கும் சரணாகதிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
அந்த மாதிரி ஒரு இதே இல்லைங்களா ஐயா. நீங்க வந்து Liberation கேக்குறீங்க, நீங்க Liberation சொல்றீங்க, Liberation ஆஃப் மைண்டு.
ஆமாம்
நான் வந்து as it is what it is surrender பண்ணிடுறேன்.
ஆமாம்.
இன்னைக்கு ஐயா மீட் பண்ணோம், மீட் பண்ணிட்டேன்.
சரி.
நான் ஒரு எஃபோர்ட் எடுத்தேன், எஃபோர்ட் தான், it's an effort.
ம் ம்
ஐயா வந்து போன வட்டம் பார்க்க முடியல.
ம்
ஐயா நானும் ஐயா வந்து ஐயா ஹெக்டிக் ப்ராசஸ் வந்துருக்கேன், நானும் வந்து மீட் பண்ண முடியல.
ம் ம்
இந்த அவர் பார்த்துட்டாரு, is taking care of that. இந்த வட்டம் பார்க்கணுன்னே முடிவு பண்ணி தீர்மானமா அமைச்சார், பார்த்துட்டேன்.
ம்
இதுல என்னுடைய எஃபோர்ட்னு சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணுமே நான் ஜீரோ தான் சொல்லுவேன். ஐயா நீங்க வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணீங்க, நான் சொன்னேன், நான் சொன்னேன் எப்படியோ வந்துட்டேன் சொன்னோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது அது அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நிகழ்ந்துகிட்டு இருக்கு.
ம்
இது மாதிரி நாளைக்கு எது வேணா நிகழலாம். எதுக்கு நான் பத்தி பெருசா இது பண்ணோம்? தீபாவளி
இப்போ இல்லை, சரணாகதின்னா என்ன நினைக்கிறீங்க? சரணாகதிங்கிறது ம்
சரணாகதினா அதான், எது இருந்தாலும் ஏத்துக்கிறது.
அதாவது ம்
நான் இங்க வந்துட்டு இதை இப்படி எடுத்துக்கிறேன், நான் எப்படி எடுத்துக்கிறேன் ஐயா, இங்க நான் இங்க வந்துட்டு என்ன நீங்க இல்லைங்க, நீங்க வந்து நான் சொன்ன இடம் வேற, நீங்க வந்த இடம் வேற, உங்களை நீங்க பார்க்க முடியாது அப்படின்னா அந்த க்ஷணத்துல மட்டும்தான் நீங்க சொன்னீங்க ப்ராசஸ் ஆஃப் லைஃப்ல கோவம் இருக்கும், கோவம் இருக்கும்.
ம் ம் ம்
சரி இது அவர் வேணான்றாரு, பாபாஜி வேணான்றாரு இவரை, பரவாயில்ல நான் போயிட்டு இருப்பேன்.
ம் ம்
வாலியை கண்டக்ட் பண்ணேன்,
ம்
நான் தான் ஃபர்ஸ்ட் கண்டக்ட் பண்ணிருக்கேன், நான் தான் மைண்ட் பண்றேன்.
ம்
கான்டாக்ட் பண்ணினேன். நீங்க அடுத்த வாரம் ஃபோன் பண்ணுங்க, இருந்தா நீங்க வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாரு. அடுத்த வாரம் கான்டாக்ட் பண்ணேன்.
ம் ம்
நான் ஒரு இடத்துல கமிட் ஆயிட்டேன் பாபா மேகசீனுக்கு, அடுத்த வருஷம் பார்க்கலன்னாரு.
ம் ம்
விட்டுட்டேன். ஐயோ வாலி எனக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு வருத்தம் கிடையாது.
ம் ம்
சர்ச்சிங் ஃபார் அனதர் திங். அடுத்ததுக்கு அடுத்து அடுத்தது தாவிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இது அப்படியே ப்ராசஸ் தான். நீங்க சொன்ன மாதிரி ப்ராசஸ்ல ஓடிட்டு இருக்கு.
ம். இல்லை, அதாவது இப்போ சரணாகதின்னு சொல்லி சொன்னா எல்லாமே இறைவன் நடத்துறாரு, நாம நமக்குன்னு சொல்லி எந்த விதமான முயற்சி இல்லாமல் எல்லாத்தையும் அவங்க கையில ஒப்படைச்சிடணும்.
சொல்லுங்க ஐயா.
நீ சொல்றது வந்து அது என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, ஓ அவன் தான் நடத்துறான், நான் அவன்கிட்ட சரணடைகிறேன் சரணடைகிறேன்னு சொல்லி ஒவ்வொரு கணந்தோறும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தடவை நம்ம ஒப்படைச்சாச்சுன்னு சொல்லி சொன்னா அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி சொன்னா நிகழ்றதோட நம்ம கலக்கிறது தான். அதான் எது எது நிகழுதோ அதோட நம்ம மிங்கிள் ஆயிடுறோம். நமக்குன்னு சொல்லி ஒரு தனியாக இது இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுங்கும் போது நம்மளோட பர்சனல் will நமக்கு வந்துடுது. நம்மளோட பர்சனல் will வந்து நமக்கு இல்லாதபடி அந்த நேச்சுரலாக எது நிகழுதோ நிகழ்றதோட நம்ம கலந்துடுறோம். இப்போ இதில் நம்பி நாமும் அதே தான் சொல்கிறோம். இப்போ இது வந்து என்ன நம்ம அறிவியல் ரீதியாக சொல்கிறோம், இங்கே நம்பிக்கை கிடையாது. நம்ம வந்து புரிஞ்சுக்கிடுறோம். புரிஞ்சுக்கிட்டதுனால நமக்கு மனதில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை அது போக்கில் இயங்க விட்டுறோம். அது போக்கில் இயங்கும் போது அதுவே தனித்தனி சரிப்படுத்திக்கிடுது. இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், புறக்காரியங்கள் செயல்படும் பொழுது, இப்போ இதில் நீங்கள் எத்தனையோ காரியங்கள் பண்ணுறீங்க, புறக்காரியங்கள் செயல்படும் பொழுது என்ன சொன்னால் அந்த சூழ்நிலை வந்து எது தேவையோ அதை செய்கிறீங்க. இப்போ நீங்கள் இறைவனே செஞ்சாலும் கூட, இறைவனே எல்லாத்தையும் நிகழ்த்தினாலும் கூட உங்கள் மூலமாக தான் நிகழ்த்துறாரு.
ஆமா ஆமா.
அப்போ உங்கள் மூலம் நீங்கள் தான் திங்க் பண்ணி ஒரு முடிவு எடுக்கணும். அப்போ எக்ஸ்டர்னலாக நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தான் திங்க் பண்ணுறீங்க. உங்களுக்குன்னு சொல்லி இப்போ எங்கே ப்ராப்ளம் வருதுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் அகத்தில் வந்து நம்ம போராடுறதை மட்டும் விட்டுட்டோம்னு சொன்னாலே நம்ம இது அது தானாக நிகழ்கிற மாதிரி எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால், நாம ஒன்றும் செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதுவாக நிகழுதுங்கிற எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால், இந்த உண்மையான சரணாகதி அந்த அகத்தில் வரக்கூடிய மனோ இயக்கங்களுக்கு தான் அது சென்ட் பர்சன்ட் அப்ளிகபிள்.
ம்
இதை வந்து நீங்கள் வந்து சரணாகதியாக எடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே Liberation நேச்சுரலாக வந்துடும். நீங்கள் அதை அப்படி அது போக்கில் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த வினாடியே Liberation வந்துடும். இது வந்து சரணாகதி வேற, Liberation வேற கிடையாது. அதாவது சரணா அந்த Liberation வந்து சரணாகதியினுடைய இயக்கம் தான் லிபரேஷனுங்கிறது. சரணாகதி வேற, Liberation வேற கிடையாது. நம்ம ச அதாவது சொன்னா சரணாகதியில இருந்தா நமக்கு ஏதோ கிடைக்குங்கிற அர்த்தம் இல்லை. சரணாகதியே Liberation தான். சரியான சரணாகதி வந்து சரியான Liberation தான்.
இல்ல, ஏதோ கிடைக்கும் அப்படிங்கிற அர்த்தத்துல நான் சொல்லலைங்க. அர்த்தம் அதுவும் இல்ல.
ம் ம்
சரணாகதிங்கிறது ஓகே, Liberation தான். As it is what is போயிட்டே இருக்கும். அப்படியே அது ஏதோ கிடைக்காததான் நம்ம சொல்றாங்க, கிடைக்கிறது தான் நமக்கு இருக்கு.
அவ்வளோதான் அவ்வளோ.
நம்ம முன்னாடி எழுதப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இது நடந்துட்டு இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
டூல்ஸ் நாமெல்லாம் ஒரு டூலா பண்ணிட்டு இருக்கோம், இது பண்ணாலும் அதான் நடக்கிறது வந்து நடந்துட்டே தான் இருக்கும். இந்த கோபங்கள் சில நேரத்துல வர்றதெல்லாம் வந்து
இல்லை, இதான் வந்து என்ன சொன்னா, அதான் நீங்கள் அந்த அகமாக பிரிச்சுட்டீங்கன்னு சொன்னால், இந்த அகத்தில் மட்டும் நீங்கள் முழுக்க விட்டுட்டீங்கன்னு சொல்லினா நீங்கள் புறத்தில் என்ன முயற்சி பண்ணனாலும் பண்ணலாம். நீங்கள் அந்த இடத்துல உங்களால் முடிஞ்ச உங்கள் சக்திக்கு மீறி பண்ண போகிறதில்ல.
பண்ண முடியாது.
உங்களுக்கு சக்தியில் என்ன உண்டோ அது நல்லது, தர்மங்களை நியாயம் பண்ணி நீங்கள் செய்கிறது பண்ணிட்டு போகலாம். இந்த அகத்தில் மட்டும் நீங்கள் அதனுடைய இயல்புல அது போக்கில் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதுதான் வந்து உண்மையான சரணாகதிங்கிறது. அதுதான். அதான்
அந்த அந்த அகத்துல பாதிக்கிற ஒரே விஷயம் என்னன்னு கோபம் தான்.
ம் இல்லை, அதான் சொல்றேன், அந்த கோபம் வந்து உங்களை கேட்டுட்டு வர்றதில்லை. இப்போ நீங்கள் உதாரணமாக நீங்கள் ஒரு சினிமாவில் நடிக்கிறீங்க நடிக்கிறீங்கன்னு வச்சுக்கிடுவோமே, கொஞ்சம் டைரக்டர் சொல்றாரு ஐயா கொஞ்சம் கோபப்படுறமா நடிங்க நீட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் கோபத்தை நீங்களே ஜெனரேட் பண்றீங்க. இது இங்கே இல்லை, ஆக்சுவல் லைஃப்ல அப்படி கிடையாது. நம்ம கோபத்தில் ஜெனரேட் பண்றதில்ல, அதுவாக வருது. அதுவாக வர்றது என்னன்னா அது வினாடி நேரத்தில் வந்து வினாடி நேரத்தில் போயிடுது. நாம் அது வந்து ஒன்றுமே பண்றது ஒன்றும் இல்லை, அது தானாகவே போயிடுது. நம்ம வரக்கூடாதுன்னு நினைக்க வேண்டியதில்லை, வந்துட்டு தானே நினைக்க வேண்டியதில்லை, அது தானாகவே போயிடுது.
அதுதான் அது என்னன்னு அதான் அது ஈடுபாடுங்க.
நீங்க கையில் அடாப்ட் பண்ணாமல் இருந்தால் போதும். ம்
இந்த விஷயத்துல இருக்கிற ஈடுபாடு, அந்த ஈடுபாடு வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அது ஒரு பர்ஃபெக்ஷனா வரலன்னா அங்க கோபம் வந்து
இல்லை, இது வந்து சில நேரங்களில் அது தேவைப்படுதுல, உங்களை இயக்கிற சக்தி அதுவாக தானே இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு நேரத்தில் கோபம் வந்தால் தான் சில காரியங்கள் பண்ண முடியும். அப் அது அது வந்து நீங்கள் அது அப்ளிகேஷனில் உள்ள மிஸ்டேக்.
சில நேரத்தில் அது வந்து நெகட்டிவா முடிஞ்சிருதுங்க.
அது அது வந்து நம்ம வந்து அதுக்கு வந்தது மேலே நம்ம குறை சொல்லக்கூடாது. தேவைப்பட்டால் நம்ம கையில் எடுத்து பயன்படுத்தவும் செய்யலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பைத்தியக்காரன் நுழைஞ்சிடறான், கோபம் நமக்கு வருது, அந்த கோபத்தில் ரெண்டு வார்த்தை சொன்னால் தான் வெளியே போவான். இல்லைன்னு சொன்னால் அவன் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு நம்மளும் வெளியே போய் சொல்லிடுவான். அப்போ சில நேரங்களில் நம்ம வந்து நமக்கு ஏற்படும் நேச்சுரலாக வரக்கூடியது வந்து சூழ்நிலை நிர்வாகம் பண்ணுறது தான் சில உணர்வுகளே வருது. இப்போ நம்ம அந்த உணர்வு வந்து தேவை இருந்தால் பயன்படுத்திக்கலாம், தேவையில்லைன்னா நம்ம ஒன்றும் கையில் எடுக்காமலே இருந்தால் போதும், அதுவே தன்னை தானே சரி பண்ணிக்கிடும்.
Liberation அண்ட் சரணாகதி, சரண்டர் ரெண்டும் நீங்க வந்து ஒன் அண்ட் சேம் பார்ட்.
ஆமாம், சரணாகதியும் Liberation ஒன்று தான். ஏன்னா அது லிபரேட் அப்படியே போயிட்டே இருக்கும், அது வந்து நிற்காது, எதுவுமே வந்து நிற்கிறதே இல்லை. நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம்.
ரமணோட கோட்டிங்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
எது?
ரமணர் ரமணரோட கோட்டிங்ஸ், அவரோட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பாதிச்சது.
ஆ
அது
என்னை பாதிச்சதா? இல்லை, ஆரம்ப காலத்தில் வந்து அவர் எல்லாமே எளிமையாக இருக்கிற மாதிரி அவருடைய அணுகுமுறை எல்லாமே டோட்டலாக நல்லா இருந்தது. அவருடைய இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆஸ்பெக்ட்னு சொல்ல முடியாது, அது எல்லாம் டோட்டலாக தான் நம்ம அவருடைய இது வந்து நமக்கு பிரயோஜனப்பட்டது.
ம்
மற்றபடி சில இதுகளெல்லாம் வந்து இப்போ நான் யாருன்னுட்டு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று டெவலப் பண்ணிட்டு இருந்தார். அதை வந்து தேனிசாமி மூலமாக இன்னும் கொஞ்சம் டீப்பாக இது பண்ணுறதுனால தான் சில அனுபவங்கள்லாம் கிடைச்சிது. அப்படி சில அனுபவங்களை ஏற்படுத்துறதுக்கு அது உதவியாக இருந்தது. ஆனால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அதெல்லாம் உதவி பண்ணலை. அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அது அதில் உள்ள இயலாமையும் புரிஞ்சதுக்கப்புறம் தானாக வந்தது தான் அது. அது அவங்களுடைய உதவினால வந்துன்னு சொல்ல முடியாது.
நான் என்னோட பர்சனல் விஷயம் அது.
ஆ சரி.
ரமணர் வந்து state of God. Okay, God எங்க இருக்காரு நாங்க வெளியில சொல்லக்கூடாது, நமக்குள்ளதான்.
ம்
அந்த இன்டலெக்சுவல் இன்டர்ஃபியரன்ஸ் இருந்தாவே they cannot achieve the God அப்படின்னு ஒரு
ம் இல்லை, இதுல என்ன ஆயிருந்துன்னா மனசு தான் வந்து மனசை போராடிட்டு இருக்கு. இப்போ மனப்போராட்டம் நின்று போயிட்டுன்னு சொன்னாலே மனசு சைலண்ட் ஆயிருது. அங்க வந்து நம்ம எதையும் அடையிறது கிடையாது. இப்போ ப்ராப்ளமே வந்து மனசுல தான் ப்ராப்ளம் இருக்கு, மனசு தான் சால்வ் ஆகணும், சால்வ் பண்ணணும். ஆன்மாவிலேயோ கடவுள்லயோ அங்கே ப்ராப்ளமே கிடையாது. நம்ம இதுவே அதை அடையிறதுங்கிறதெல்லாம் கிடையாது. எப்பவும் அங்கே சேர்ந்து தான் இருக்குது. நம்ம அடையிறதுங்கிறதே ஒண்ணுமே கிடையாது. அதுதானே ஏக்குது. இந்த பேஸ்ல வந்து இறை சக்தி இருந்தா எல்லாத்தையும் ஏக்கிட்டு இருக்கு. நம்ம கான்சியஸ்னஸ்ங்கிறது இறை சக்தி தானே, ஆன்மாங்கிறது இறை சக்தி தானே, அதுதான் ஏக்கிட்டு இருக்கு. நம்ம இதை போய் அதை அடையிறோம்னு சொல்லி சொன்னாலே அது வந்து இந்த அலை வந்து கடல் அடையிறதுக்கு முயற்சி பண்ற மாதிரி தான். அது கடல் வேற அலை வேறையா, அது ஒன்னா தானே இருக்குது. அந்த அலை வந்து தன்னுடைய வியக்தியினுடைய அன்இம்பார்ட்டன்ஸை உணரணும், அவ்வளவுதான். இது வந்து அதை அடையிறது அடையிறதுன்னு சொன்னா அதெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு நல்லா இருக்கு, ஒரு அலங்காரமா இருக்கு, என்னதோ பிரம்மாண்டத்தை அடையிறேன் மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் உண்மையில என்னன்னா சால்வேஷன் தெளிவு எல்லாமே இன்டலெக்சுவல் மேட்டர் தான். நம்ம ப்ராப்ளம் வந்து இன்டலெக்சுவலா தான் ப்ராப்ளம் இருக்கு, சால்வேஷன் இன்டலெக்சுவலா தான் சால்வ் பண்ண வேண்டியிருக்கு. நாம என்ன சொன்னா அந்த ஆன்மா லெவல்ல ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ணிடுறோம். ஒரு சுவர்ல சித்திரம் வரைஞ்சோன்னு சொன்னா சித்திரத்துல தான் ப்ராப்ளம், சுவர்ல ப்ராப்ளம் கிடையாது. அது எப்பவும் ஒண்ணு போல தான் இருக்கு. நம்ம சுவரை அடிச்சு தான் சித்திரத்தை சரி பண்ணணுங்கிறது இல்லை.
ஐயாவோட பூர்வீக பேர் பகவத் சிங்.
ம் அந்த சிங்கம் மட்டும் எடுத்துட்டோம், அவ்வளவுதான். அது ஏற்கனவே முதல்ல வந்து ஒரு நூல் அனுஷ்டான ஆன்மீகன்ட்டு ஒரு நூல் எழுதியிருந்தேன் இதுக்கு முன்னால. அந்த அதுல வந்து அப்போ வந்து இந்த பேரை வந்து இப்படி மாத்தி கொடுத்தேன், ஸ்ரீ பகவத்னுட்டு போடுவோம்னு சொல்லி. அப்புறம் அந்த பேரை அப்படி நிலைச்சு போச்சு. இப்போ ஒரு புனைப்பேர் மாதிரி இருக்கட்டும், இயற்பெயரோட சேர்ந்த புனைப்பேரா இருந்தது. இப்போ அந்த பேரே நேச்சுரலான பேராகி போச்சு, அவ்வளோ.
ரொம்ப ஐயாவோட பெற்றோர்கள் சுதந்திர போராட்ட ஈடுபாடு கொண்டவர்களா?
அதாவது அப்பாவுடைய நண்பர்கள் வந்து அந்த ஆர்வத்துல இருந்து அவங்க ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் ஈடுபாடு உள்ளவங்க. அதனால அப்பாவுடைய நண்பர் வச்ச பேர் அது.